ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து எதை பற்றி பா பேச போகிறோம் அப்படின்னா, saree business அப்படிங்கிற பேரில் மிகப்பெரிய scam நடக்குது. நம்ம பெண்கள் எல்லாரும் தான் ரொம்ப உஷாராக இருக்கணும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா, எல்லா saree பண்ணக்கூடிய பொட்டிக்கு அந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் வந்து சொல்லலை, ஒன்று ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அதை பற்றி மட்டும்தான் நான் வந்து பேசுகிறேன். ஏன்னா நான் வந்து அனுபவப்பட்டிருக்கேன், அதனால தான் வந்து சொல்கிறேன். பார்த்திங்கன்னா அவங்க வந்து நிறைய சாரீஸ் எல்லாம் விற்கிறாங்க. அதில் நமக்கு தரக்கூடிய சாரீஸ் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி இருக்கும். அந்த சாரீஸில் இந்த டசில்ஸு, இந்த ஸ்டோனு இந்த மாதிரிலாம் லைட்டாக ஒட்டி வச்சுட்டு அது வந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேட் வந்து போட்டு விற்கிறாங்க. அப்போ பாருங்களேன், ஒரு டூ ஃபிஃப்டிக்குள்ளே saree அவங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு ஒர்த்துன்னா அதில் எவ்வளோ லாபம் எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். அப்போது வாங்கினவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிட்டனாக அவங்கள்ட்ட லே லேஸில் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களோட சாஃப்ட்வேர்லேயே பார்த்தீங்கன்னா நோ ரிட்டர்ன் ஆப்ஷன் அப்படின்னு கொடுத்துட்டு அப்படியே ரிட்டர்ன் பண்ணணும்னா என்ன பண்ணணுமா, ஓப்பன் வீடியோ இருக்கணுமா. ஓப்பன் வீடியோனா ஜஸ்ட்டு டேமேஜ் அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் எடுப்பாங்க. இப்போ துணி நல்லா இல்லை, குவாலிட்டி சரியில்லை அந்த மாதிரிலாம் எடுக்க மாட்டாங்கன்னு சொல்கிறேன். இப்போது மீஷோ, ஃப்ளிப்கார்ட் அந்த மாதிரினா நம்ம வந்து அதில் ஆப்ஷன்ஸ் கொடுக்கலாம். குவாலிட்டி இஷ்யூ வந்து நாங்கள் கொடுத்த அமௌண்ட்டுக்கு இது எங்களுக்கு கிடைக்கல அந்த மாதிரி கொடுத்துட்டு நம்ம ரிட்டர்ன் கொடுக்கலாம். ஆனால் இவங்கக்கிட்ட வந்து ஜஸ்ட்டு ஏதாவது டேமேஜ் இருந்தால் மட்டும்தான் ரிட்டன், அதுவும் வந்து லேஸ்லலாம் தரமாட்டாங்க. நம்ம வந்து அவங்கள காண்டாக்ட் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம். கடைகளோட அட்ரஸை ஒழுங்காக கொடுக்க மாட்டாங்க. அது மட்டும் கிடையாது, கமெண்ட் ஆப்ஷனை கமெண்டு பாக்ஸை வந்து ஆஃப் பண்ணி வச்சுருவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி saree வாங்கினவங்களாம் சாரியை பற்றி டீட்டெயில்ஸ் அதில் கொடுத்துருவாங்கல்ல, அப்புறம் அவங்களுக்கு சேல் ஆகாதுல்ல. அதனால அந்த கமெண்ட் பாக்ஸை வந்து எப்போவுமே வந்து ஆக்டிவேட்டில் வைக்க மாட்டாங்க, ஆஃபில் தான் இருக்கும். நான் வந்து நிறைய தடவை வந்து வாட்ச் பண்ணியிருக்கேன். அவங்களோட வீடியோனாலே கமெண்ட் பாக்ஸ் வந்து ஆஃபில் தான் இருக்கும். ஏன்னா யாராவது வந்து ஏதாவது குறை சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க உடுத்து காமிக்கக்கூடிய சாரீஸ் வேணும்னா குவாலிட்டியாக இருக்குமா இருக்கும், இல்லை நமக்கு அது தெரியாமல் இருக்கும். இப்போ வந்து ஒவ்வொரு பண்டிலாக இறக்குறாங்கன்னா அதில் வந்து லோ குவாலிட்டி, ஹை குவாலிட்டி ஒரே டிசைனில் வந்து நிறைய குவாலிட்டிஸ் வந்து இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு மேடம், என் கூட வேலை பார்த்தவங்க, அவங்க இப்போ வந்து saree business பண்ணுறாங்க. அவங்களே சொல்லியிருக்காங்க, இந்த ஃபோட்டோவை பார்த்தெல்லாம் நம்ம வந்து வாங்க முடியாது. இப்போ வந்து இந்த டிசைன் இருக்கும், ஆனால் அந்த டிசைன்லேயே ஒரு நாலு குவாலிட்டியில் saree இருக்கும். High quality, medium quality, low quality, ரொம்ப லோவாக இருக்கக்கூடிய குவாலிட்டி அந்த மாதிரி இருக்கும். அதனால வந்து நம்ம அந்த மாதிரி ஏமாந்துடக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனாலும் நம்ம வந்து அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் பார்க்கும்போது நம்ம அந்த மைண்டில் அது வராது. இது நம்மளுக்கு வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தான் தோணும் அப்படின்னு நினச்சி நம்ம வாங்கிடுவோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க விற்கிறது அவங்க உடுக்கும்போது உடுத்து காட்டும்போது நல்ல குவாலிட்டியான மாதிரி தெரியுது. வேணும்னா அவங்க ஹை குவாலிட்டி உடுக்கலாம், இல்லை வீடியோஸில் அவங்க லோவாக உடுத்திருந்தாலும் நல்ல பளிச்சுன்னு காட்டுற மாதிரி நமக்கு தெரியலாம். ஆனால் அவங்க விற்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த டிசைன்ஸு, ஸ்டோன்ஸ் ஒர்க்கு அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். ஆனால் துணியோட குவாலிட்டி வந்து ரொம்ப கம்மி. பெண்களை டார்கெட் பண்ணி தான் அவங்க வந்து saree business பண்ணுறாங்க. ஏன்னா வாங்கிட்டு நம்ம வந்து ரிட்டன் கொடுக்க முடியாது. என்ன ஆகும், நம்ம அவங்க போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து அனுப்பியிருக்காங்களாம், நம்ம போய் திருப்பி போஸ்ட் ஆஃபீஸில் போய் அனுப்பணும். அதுவும் ரிட்டன் எடுக்க மாட்டாங்க, ஏதாவது டேமேஜ் இருந்தால் மட்டும்தான் எடுப்பாங்க. அப்போ வாங்கினவங்கெல்லாம் என்ன நினச்சிட்டு இருப்பாங்க, சரி வாங்கிட்டோம் ஏமாந்துட்டோம், ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம வச்சிட்ருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுருவாங்க. இனி நம்ம வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அதனால் அந்த சாரீஸ் வந்து வாங்குறது வந்து பார்த்து வாங்குங்க. இந்த மாதிரிப்பட்டவங்ககிட்டலாம் வாங்காதுங்க. நான் ஏற்கனவே saree வாங்கி ஏமாந்துருக்கேன். அதனால தான் நான் இந்த வீடியோ வந்து போடுறேன். நம்ம வந்து கடைகளில் போய் பார்த்து வாங்குற மாதிரி இல்லை. இப்போ மீஷோ, ஃப்ளிப்கார்ட் அந்த மாதிரி ஆப்பில் கூட ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். ஆனால் இவங்ககிட்ட ரிட்டர்ன் பண்ண முடியாது. அதனால் பா வாங்கக்கூடியவங்க வந்து பார்த்து வாங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது என்னோடய அனுபவத்தை வச்சு தான் சொல்கிறேன். நான் வந்து ஒவ்வொருத்தரையும் குறை சொல்லி அந்த மாதிரி எதுவும் சொல்லலை, இல்லாத பொல்லாததெல்லாம் சொல்லவே இல்லை கன்ஃபார்மாக. அதனால் வந்து இந்த வீடியோ அதுக்கு தான். என்னோடய வீடியோ வந்து பிடிச்சிருந்து அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை அப்படி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Take care, bye friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.